Welcome to user family. என்னடா இது கோஸ் கட் பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்துட்ருக்கீங்களா? ஆமாங்க, வெயிட் லாஸில் இருக்கேன் நான். சரி, நான் உங்களுக்கு ப்ராப்பராக எடுக்க சொல்ல காட்டலாம், பாப்பாவுக்கு அம்மா வேறு போட்டிருக்குல்ல, அதனால் நான் வந்து டீட்டெயிலாக காட்டல. இன்றைக்கி வந்து லன்ச் வந்து பாப்பா வந்து மம்மி நான் வீடியோ எடுக்கிறேன் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுனே இருந்தா. சரி, அவங்களுக்கு டைம் பாஸ் ஆகட்டும், சும்மா ஃபோனே பார்த்துட்ருக்காங்க, டிவி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி பாப்பா நீ எடு அப்படின்னு சொல்லிட்டேன். நான் வந்து காலையிலேருந்து எனக்கு வேலை அதிகமாக இருந்துச்சு பாப்பா, வேணாம் நாளைக்கு எடு வீடியோ அப்படின்னு இருந்தேன். அவள் இல்லை மம்மி நான் எடுக்கிறேன் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி, நான் வந்து டக்கு டக்குன்னு டைம் ஆகிடுச்சு. எப்போவுமே இந்த மாதிரி கோஸ்லாம் வந்து நான் வந்து வெயிட் லாஸ்க்கு பொரியல் பண்ணி சாப்பிட சொல்ல பார்த்தீங்கன்னா எப் ஆஃப் அன் ஹவர் முன்னாடி தான் நான் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுவேன். ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரி சாப்பிட்டா தான் கொஞ்சம் சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எனக்குமே ரொம்பவே பிடிக்கும். இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு வெயிட் லாஸில். வயிறு ஃபில்லிங்காக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரி ஐட்டம் வாங்கி வச்சுக்கோங்க. கோஸ், அப்புறம் காலிஃப்ளவர், கேப்சிகம், குக்கும்பர், சொரக்காய், தண்டு இதெல்லாம் வந்து வாங்கி வச்சு பொரியல் பண்ணிங்கன்னா ரொம்ப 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 ஃபில்லிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆஸ் யூஷுவல் வேணும்னா ரைஸ் எடுத்துக்கலாம். எனக்கு இன்றைக்கி ரைஸ் எடுக்கணும் மூடே இல்லை, அதனால் பெரிய கோஸாக இருந்துச்சு, அதனால் நான் டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணிக்கிறேன். கூடவே வந்து கேப்சிகம் வந்து ஒரு டூ டேஸாக வந்து வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் இருந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது அதுவும் கூட சேர்ந்து பொரியல் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம எப்படி ஃப்ரைட் ரைஸ்லாம் சாப்பிட்றோம்ல அந்த டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். ரியாவுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே இது நான் கொடுப்பேன், எப்போவுமே செஞ்சால் கொடுப்பேன். மம்மி எனக்கு எப்போவுமே இதே செஞ்சு கொடுங்க ஸ்நாக்ஸுக்கு, சண்டே ஆனால் நான்வெஜ் கூட எனக்கு வேணாம், இதுவே செஞ்சு கொடுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப சிம்பிள் தான், இது கட்டிங் வேலை தான் அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தான் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு, ஆனியன் எதுவுமே வேணாம். வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து டயட்டில் இருக்கிறனால நான் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கல. இப்போ வந்து போட்டதை அப்படியே போட்டுட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலரி லிட்டு போட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அந்த அஞ்சு நிமிஷத்தில் அப்பப்போ வந்து நம்ம வந்து கலரி விட்டால் போதும். இப்போ வந்து இதை நான் நல்லா க்ளோஸ் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி பண்ணால் தான் சீக்கிரமாக குக்காக குயிக்காக வந்து உங்களுக்கு வந்து குக் ஆகும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு வந்து நான் எவ்வளோ முட்டை எடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் எக் எடுத்துக்கிறேன். இந்த ஃபோர் எக் வந்து சைஸ் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னே ஒரு எக்கு பெருசு பெருசு பெருசாக இருக்கும் பக்கத்தில். இப்போ இது வாங்கிட்டு வரதுலாம் பார்த்தீங்கன்னா சைஸ் கம்மியாக இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது. ஒரு வேளை சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனால இப்படி இருக்கோ ஒன்றும் புரியலை. ஓகே, இதுக்கப்புறம் எக்கில் ஆட் பண்ணிவிட்டு எப்படி சொல்லிட்டு ஃபைனல் லுக் பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து லைட்டாக வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு மஞ்சத்தூள் போட்டேன். போட்டு சால்ட்டு போட்டிங்கன்னா தண்ணி விட ஸ்டார்ட் ஆகிடும். அது வரைக்கும் தண்ணியே விடாது. இது இந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். செய்ய சொல்ல நீங்கள் அஞ்சு நிமிஷம் நல்லா வெதக்கோங்க, சூப்பராக வெந்துகிட்டே வரும். நீங்கள் வந்து சால்ட்டு போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு கலர்னிங்கன்னா அந்த மாதிரி தண்ணி விட ஸ்டார்ட் ஆகும். இதில் வந்து எக் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எக் வந்து நான் உடச்சி ஊற்றிட்டு கலரிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட லாஸ்ட்டாக பெப்பர் தூவிடுங்க, அதை மறந்துடாதீங்க. இதில் வந்து காரமே அதுதான். கேப்சிகம்லாம் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். அல் அவ்வளோ டேஸ்ட்டு. சுட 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 சாப்பிடுங்க. வெயிட் லாஸ் பண்ணணுமா, சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிட்டு பண்ணலாம். அதுதான் நம்மளுடைய கான்செப்ட். கண்டிப்பாக மண்டேலேருந்து வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான வீடியோலாம் வரப்போகுது. வெயிட் லாஸில் எப்படிலாம் சாப்பிட்டு டேஸ்ட்டாக சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணால் சொல்லிட்டு நான் காட்ட போகிறேன். எனக்கு தெரிஞ்ச மெத்தடை உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு புரியும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ போய் இதை நான் என்ஜாய் பண்ண போகிறேன். ரியாக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். அவங்க வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் வந்துடுவாங்க. வந்தவொடனே அவங்களுக்கு வந்து இதை எடுத்து வச்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அவளுடைய ஃபேவரட்டையும் சொல்லலாம். ஹெல்தி ஐட்டம்ஸ்லாம் அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரிஷிகாவுக்கு ரொம்ப கஷ்டம் இதெல்லாம் சாப்பிட்றது. எது நான்வெஜ் கொடுத்தாலுமே சாப்பிட மாட்டா, வெஜ்ஜிலுமே அந்தளவு சாப்பிட மாட்டா. அவள் எப்போ மாறுவான்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் முடிஞ்ச அளவு நான் அவளுக்கு வற்புறுத்தியாவது ஊட்டி விட்டுருவேன். அக்கா பார்க்க பார்க்க அவங்களும் மாறிடுவாங்க. அப் அப்படி தான் பிரதர்ஸ் இருக்கிற வீட்டில், சிஸ்டர் இருக்கிற வீட்டிலலாம் இப்படி தான் சேஞ்ச் ஆவாங்க. அக்கா சாப்பிட்டாலா நானும் சாப்பிட்றேன், அண்ணன் சாப்பிட்டானா நானும் சாப்பிட்றேன் அப்படின்னு இருப்பாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஃப்ரைடே மார்னிங் vlog எடுத்திருக்கேன். ஃப்ரைடே மார்னிங் ஆஸ் யூஷுவல் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ். ரியா ரெடி ஆகிட்டு இருக்காங்க உள்ள. ரித்வின் வந்து ஹரஹர அந்த சாங் போட்டாவே பார்த்தீங்கன்னா கை காலை வந்து ஒன் சைடை வச்சு மேலே சாமி கும்பிடுவான். தூங்கி எழுந்து வந்தான். நெக்ஸ்ட் நான் தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டேன். ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இவங்க பார்த்தீங்கன்னா ரித்வின் குளிச்சுட்டான். இவனுக்கு இப்போ கொஞ்ச நேரம் சாப்பிட வச்சுட்டு ஸ்நாக்ஸ்லாம் தூங்க வச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போ ரியா ரிஷிகா வந்து தொடாதம்மா தம்பி என்னாலும் அவள் கேட்கல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நான் என்னென்ன பண்ண போகிறேன் மண்டே அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக நான் உங்கள் கூட பேச போகிறேன். அதுக்கு வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன பேசுகிறேன் உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, நேற்று வந்து மதியம் வந்து கேப்சிகம் கோஸ்லாச்சி பொரியல் பண்ணது டயட்டுக்கு அப்படின்ட்டு. மண்டேலேருந்து ப்ராப்பராக வந்து மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் ஃபுல் வீடியோவாக நான் என்னென்ன சாப்பிட போகிறேன், வெயிட் லாஸில் ஸ்டார்ட் பண்ணி ப்ராப்பராக வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். அதனால் வந்து மேபி வந்து மண்டே எடுக்கிற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து டியூஸ்டே மார்னிங் வந்து போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். டியூஸ்டே எடுக்கிறது வந்து வெனஸ்டே அந்த மாதிரி தான் போக போகுது. ஆனால் ப்ராப்பராக வந்து நான் இந்த தடவை வந்து உங்களுக்கு காட்டலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா வந்து குட்டி பையனை வச்சுட்டு நம்ம வீடியோ எடுக்க முடியாது தான். இருந்தாலும் நான் என்ன பண்ணுறேன், நான் என்ன இன்டேக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பையனை தூங்க வச்சாச்சு. ரிஷிகாவுக்கு வந்து நான் என்னென்னா இன்றைக்கி வந்து செவன்த் டேவா, ஆமாம் இன்றைக்கி செவன்த் டே, நேற்று ஃபிஃப்த்து டே, சாரி தேர்ஸ்டே வந்து ஃபிஃப்த்து டே அந்த மாதிரி கணக்கு வருதுன்னு நினைக்கிறேன். ஜலகு ஊற்றலாமா அம்மா கிட்டே கேட்டேன். அம்மாலாம் ஊற்றவே கூடாது, ஏன்னான்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உன் கண்ணுக்கே உடம்பு ஃபுல்லாக இல்லை, எல்லாமே நார்மலாக இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் ஊற்றணும் அப்படின்ட்டாங்க. கையில் ரெண்டு ஹேண்டில் வந்து இருக்குது, ஃபேஸில் ஓரளவுக்கு கம்மியாக இருக்குது. இருந்தாலுமே சண்டேக்குள்ளே சரியாயிடணும் அப்படின்ட்டு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். மண்டே எக்ஸாம் இருக்குது அவளுக்கு. அம்மா வேறு திட்டிகிட்டே இருந்தாங்க, கால் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி நீ எக்ஸாமில் பார்த்தீன்னா இன்னும் அதிகமாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சிவராத்திரி வருது, மசானா கோலம் இங்கே வந்து எங்கள் ஊர் ஸ்டே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே தான் நினைக்கிறேன், சண்டேவா மண்டேவா தெரில, கன்ஃபார்மாக மண்டே இருக்குது. அதனால் அம்மனுக்கு வந்து இன்னும் அதிகமாகிடும், நீ எதுவும் நீ இது பண்ணாத, நார்மலாக எல்லாமே குறைஞ்சிச்சின்னா சண்டே வந்து ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பது டே வந்து நைன்த்து டே வந்து அன்றைக்கி ஊற்றலாமான்னு தெரியல, அம்மாவை கேட்டு தான் கன்ஃபார்ம் பண்ண போகிறேன். இப்போ வரைக்கும் இதுதான் அப்டேட்டு. பாப்பாவுக்கு அம்மா தான் போட்டிருக்குங்க. அவளால் சாப்பிட முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட்டுட்ருக்கா. காலையில் இட்லி டிஃபன் ஐட்டம் கொடுக்குறேன், நைட்லையும் டிஃபன் ஐட்டம் தான். மதியம் தான் இந்த மாதிரி அவளுக்கு கேட்டது செஞ்சு கொடுப்பேன். நான் டயட்டில் இருக்கேன்னா அந்த ஃபுட்டு தான் கேட்பாங்க. நான்வெஜ் கொடுக்கலாமான்னு அம்மாவை கேட்டேன், கொடுக்கலாம் அப்படின்னாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு ஃபிஃப்த் டே வரைக்கும் நான் வந்து எதுவுமே கொடுக்கல. அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக ஆல்ரெடியே நான்வெஜ் மேலே அந்த அளவுக்குலாம் அடிக்டட் கிடையாது. ரியா வந்து சாப்பிடுவாங்க நல்லாவே. ரிஷிகா வந்து அந்த அளவுக்கு நான்வெஜ் வந்து பிடிக்காது அவங்களுக்கு. எப்போனா அவளுக்காக தோணும், ப்ரான்லாம் ரொம்ப பிடிக்கும். சரி, நேற்று மட்டும் எக்கு போட்டு பொரியல் பண்ணலை, அதனால் அது கொஞ்சம் கொடுத்தேன். இன்றைக்கி தான் அவங்க ஆசைப்பட்டு ஏதோ கேட்டிருக்காங்க, மதியமாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த டைமில் ஆசைப்பட்டது கொடுக்கணும். இளநீர்லாம் கொடுத்தோம், த்ரீ டேஸாக கொடுக்கல, கோல்ட் ஆகிட்டே இருந்துச்சு அவளுக்கு, அதனால தான் கொடுக்கல. வாட்டர் மெலன் டூ டேஸாக வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து ஈவினிங் கொடுத்ததுனால கோல்ட் ஆகிட்டு இருக்குது. குட்டி பையன் அடிக்ட் ஆகிட்டாரு. அவர் வந்து லாஸ்ட் இயர் வந்து கம்பேர் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா this year பார்த்தீங்கன்னா நல்லாவே ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்றாரு. வெஜிடபிள்ஸ் கொடுத்தா கேரட்டு, இந்த நம்ம குழம்புல கிரேவியாக பண்ண சொல்ல இந்த கேரட் பீன்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் சாப்பிட மாட்டான். இப்போ வந்து அதுதான் வேணும்னு கேட்டு சாப்பிட்றான். அதனால் வெஜிடபிள்ஸ் இதுக்கப்புறம் பாயில் பண்ணியும் எப்படின்னா அவனுக்கு கொடுத்துடணும். முதல்ல அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பாடு கூட கம்மியாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டு. மண்டேலேருந்து ப்ராப்பராக வீடியோஸ்லாம் செம்மையாக வரப்போகுது. லாட் ஆஃப் வெஜிடபிள்ஸ் வந்து நான் சண்டேயில் போயிட்டு சந்தையில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணின்னு வர போகிறேன். ஏன்னா டயட்டுன்னு வந்துட்டால் ஒன்று இருக்கும் ஒன்று இருக்காது, இவரை டிஸ்டர்ப் பண்ண முடியாது. சண்டே மட்டும்தான் போய் வாங்கிட்டு வர முடியும். அன்றைக்கி தான் அவர் ஃப்ரீயாக இருப்பார், நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ணின்னு வந்துடலாம். முடிஞ்சால் நான் என்னென்ன வாங்குறேன் அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். இல்லைன்னா மண்டேலேருந்து நான் என்ன சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நிறைய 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 தண்ணி குடிங்க. பாப்பாவுக்கு தண்ணி தான் கொடுத்துருக்கேன். நிறைய தண்ணி குடி பாப்பா, செட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ செட் ஆகும்? குழந்தை கீழே படுக்குது, எங்களுக்கு விருப்பமே இல்லை, எனக்கு தூக்கமே வர மாட்டுது. ரித்துவின்கொசரம் நான் வந்து பெட்டில் படுக்கிறேன். அவரை தூங்க வச்சுட்டு கீழே போனால் அவங்க டேடி பக்கத்துலேயே படுத்துக்கிறாரு. இவர் தனியாக கொஞ்சம் கேப் விட்டு அவளுக்கு அதுவே கவலையாக இருக்குது. அதெல்லாம் அப்படிலாம் சொல்லாதடா தங்கம், இன்னும் ரெண்டு நாள் இன்னும் ஒரு நாள் அப்படின்னு சொல்லி அவளை சமாதானம் படுத்திட்டு இருக்கேன். ஏன்னா குழந்தை மேலேயே என் பக்கத்துலேயே படுத்து பழக்கமாயிடுச்சுல, தனியாக படுக்குது அவளுக்கு ஒரு மாதிரியே இருக்கு போல். வெளியே காட்டிக்க மாட்றா, ஆனால் நல்லாவே ஃபேஸில் தெரியுது.
இதுதான் பாசம்ன்றதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அவங்கள ரியா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரித்வின்னு எல்லாருமே மேலே பார்த்துக்கிறாங்க. எவ்வளோ அவங்க டேடி கீழே பார்த்துக்கிறாங்களா, அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோத்தோடு முடிச்சுக்கிறேன். லாங்காக போக போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மண்டேலேருந்து சூப்பர் அப்டேட்டோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.